வணக்கம். அத்தியாயம் நூத்தி நாலு. ஆறாம் நாள் போரினுடைய கடைசி நான்கு நாளிகை தான் இருக்குது. திசைவேலர் பரண் மேல திணறி போய் நிக்கிறாரு. ஏன்னா அந்த நாலு நாளிகையில என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட பதற்றத்தோடையும் திணறி போய் நின்றுட்டே இருக்கிறாரு. எங்க நிக்கிறாரு அப்படின்னா கடைசி இருக்கிற பரன்ல கிடையாது, நடுவுலையும் கிடையாது, இந்த பக்கம் இடது ஓரத்துல இருக்கிற பரண் மேல ஏறி நின்றுட்டு வடக்கு மூலையில பாக்குறாரு. ஏன்னா அங்கதான் மூஞ்சல் நகர் இருக்குது, அங்க ஏதோ தாக்குதல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துட்டே இருக்கிறாரு. இரவாதனுடைய படைகள் நேர மூஞ்சல் நகருக்கு நோக்கி போய்கிட்டே இருக்குது. இன்னும் நாலு நாளையே இருக்கு இல்லையா, அதனால அந்த போர் விதிகள் எல்லாம் அவங்க மீறல, அவங்க போய்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இடையில இங்க கருங்கை வாணனை பார்த்து மையூர்கிழார் திரும்ப திரும்ப சொல்றாரு, மூஞ்சல் நகர்ல ஏதோ தாக்குதல் நடக்க போகுது, நீ உடனடியா இங்க இருந்து அங்க போ அப்படின்னு சொல்றாரு. ஆனா கருங்கை வாணன் அதை வந்து கேட்கவே இல்லை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தான் மையூர்கிழார் வந்து தலைமை தளபதியா பொறுப்பேற்றிருப்பாரு. இன்னைக்கு ஒரு நாள் இவன் பொறுப்பேற்றுட்டு என்னைய வந்து மூஞ்சல் நகருக்கு போக சொல்லுவானா, இவன் பேச நம்ம ஏன் கேட்கணும் அப்படிங்கிற மனநிலை கருங்கை வாணனுக்கு இருக்கும். அதனால அங்கிருந்து நகரவே மாட்டான். இன்னொன்னு, வெறிகாலனை தனியா விட்டுட்டு போக கூடாது. ஏன்னா இங்க பரம்பு படை தளபதிகள் எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. முடியன் இருக்கான், தேக்கன் இருக்கான், உதிரன் இருக்கான். இவங்க கிட்ட அவனை நான் தனியா விட்டு போனேன்னா கண்டிப்பா அவனை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையோட கருங்கை வாணன் அங்க போக மாட்டேங்கிறான். மையூர்கிழார் திரும்ப திரும்ப சொல்றாரு, மூஞ்சல் நகருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது. ஏன் பயம்னா இன்னைக்கு தான் அவர் பொறுப்பேற்றிருக்காரு. மூஞ்சல் நகருக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா இவர் தான் பொறுப்பேற்கணும். அதனால அவர் பதட்டத்துல இருக்காரு. அதே சமயத்துல தேக்கன் என்ன பண்றாரு, முடியன்ட்ட நீ இந்த இடத்தை விட்டு மூஞ்சல் நகருக்கு போ, இரவாதன் தனியா போயிருக்கிறான், அவனுக்கு தெரியாது நம்ம பின்னாடி வருவோங்கிற நம்பிக்கையில அவன் போயிருப்பான், நீ இங்க இருந்து போயிரு, நான் இங்க பாத்துக்கிறேன், நீ அங்க போய் இரவாதனை காப்பாத்து அப்படிங்கிறாரு. ஆனா முடியன் அங்கிருந்து கிளம்பல. ஏன்னா உங்களையும் நான் இழக்க தயாரா இல்லை, விண்டன் இருக்கான், அருவன் இருக்கான், இவங்களெல்லாம் நான் இழக்க தயாராகவே இல்லை, அவனுடைய வீரம் அங்க வந்து கண்டிப்பா வெளிப்படும், நீங்க அதெல்லாம் நீங்க வந்து பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடியன் பழையபடி வேகமா தாக்குதலுக்கு ஆரம்பிச்சிருவான். புலவன்திட்டுல இருந்து பாரி பார்த்துட்டே இருக்கான். போர்க்களத்தை உற்று நோக்குறான். ஏதோ ஒரு மாறுபாடு அவனுக்கு நல்லாவே தெரியுது. இன்னும் நாலு நாளைக்கு இருக்கு. கூவல் குடியினுடைய மறை குறிப்பு இன்னும் கேட்டுட்டே இருக்கு. அது இரவாதனுக்கான மறை குறிப்பு, மூஞ்சல் நகருக்குள்ள போகாத அப்படிங்கிற மாதிரி அந்த குறிப்பு கேட்டுட்டே இருக்கு. நாகக்கரட்டுக்கும் வருது. வாரிக்கையனுக்கு மூஞ்சல் நகர்ல நடக்கிறது அத்தனையும் தெளிவா தெரியுது. ஆனா அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. பாரி நினைக்கிறான், இரவாதன் மூஞ்சல் நகருக்குள்ள போயிருப்பான், போய் தாக்குதல் நடத்துவான், இனிமே வந்து இந்த நாலு நாளைக்கு நம்ம மறைக்குறிப்பு சொல்றது வீணானது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், கையை உயர்த்திடுவான். அதாவது மறைக்குறிப்பை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே அங்க உள்ள கூவல் குடியினர் ஓசையை நிறுத்திட்டு அதுக்குரிய குறிப்பை நாகக்கரட்டு கொடுப்பாங்க. நாகக்கரட்டுல இருந்து தட்டையங்காட்டுக்கு அந்த ஒலி குறிப்பு வரும். ஒலி குறிப்பு இப்ப நின்றுச்சு. நின்ன உடனே முடியனுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏன் அப்படின்னா கண்டிப்பா இரவாதன் மூஞ்சல் நகருக்குள்ள போயிருக்க மாட்டான், இந்த மறைக்குறிப்பை கேட்டுட்டு தான் அவன் திரும்பி வந்துருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடயே முடியன் போரிட்டு இருக்கிறான். ஏன்னா மறைக்குறிப்பு அவனுக்கு வரை கேட்டிருக்கோம், போகாத அப்படிங்கிற மறைக்குறிப்பு தான் இந்த ஓசை. கண்டிப்பா இரவாதன் கேட்டு திரும்பி வந்துருவான், உள்ள போய் தனியா போரிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முடியனுக்கு இருக்கு. ஆனா தேக்கன் என்ன பண்ணுவாரு, முடியன் போருக்கு போன உடனே தேக்கன் ஈட்டியை பிடிச்சிட்டு மெதுவா பின்னாடி வருவாரு. எப்பவுமே வழக்கம் போல படைக்கு பின் பின்னாடி நிக்கிறதுக்காக வந்துட்டே இருப்பாரு. இரவாதன் சொன்னது எல்லாமே அவருக்கு நினைவு வந்துட்டே இருக்கும். ஏன்னா நேற்றுக்கு முந்தைய நாள் இரவு அவன் மூஞ்சல் நகர் வரைபடத்தை காட்டி அவன் சொன்னது எல்லாமே அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும். முடியன் நினைக்கிற மாதிரி நடக்காது, கண்டிப்பா அவன் மூஞ்சல் நகரை உடைச்சிட்டு உள்ள போயிருப்பான் அப்படிங்கிறத தேக்கன் அழகா கணிச்சிருப்பாரு. அதை கணிச்சுக்கிட்டே அவன் சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சுக்கிட்டே பின்னாடி போய் ஈட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாரு. அவருக்கு இரவாதனை பத்தி கொஞ்சம் பயமும் வருது. தனியா போய் சிக்கிக்கிட்டான் எதிரிகள்கிட்ட, என்ன பண்றது, நம்மளால போக முடியலையே, முடியனும் போக முடியல, நான் வந்து இப்ப கையேற நிலையில நிக்கிறேனே ஈட்டியை மட்டும் பிடிச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மனசெல்லாம் பதற்றமாவே நின்றுட்டு இருக்கிறாரு. உதிரனும் அப்படிதான் நினைக்கிறான். அப்பதான் தோணுது, நம்ம வந்து இரவாதனுக்கு துணை செய்யணுமே, உதவி செய்யணும், பிடரிமானும் கருணியும் மட்டும்தான் போயிருக்காங்க, நம்ம எப்ப போறது, இவ்வளவு பெரிய படையை பிளந்துட்டு நம்ம மூஞ்சல் நகருக்குள்ள எப்படி போக முடியும் அப்படிங்கிற மனநிலை எல்லாருக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தருமே இந்த கடைசி நாலு நாளிகையில எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற கருத்து தான் எல்லாருக்குமே இருக்கு ஒழிய மூஞ்சல் நகருக்கு போகணுங்கிற எண்ணமே யாருக்குமே வரல. பாரின்னு நினைக்கிறான், கண்டிப்பா இரவாதன் உள்ள போயிருப்பான், மூஞ்சல் நகரை உடைச்சிட்டு உள்ள போயிருப்பான், சூலூர் வீரர்கள் அவனுக்கு பக்கபலமா இருக்கிறாங்க, அவனுடைய வீரமும் நம்பிக்கையும் விடை சொல்லும், அதுக்காக நம்ம வந்து தயாரா இருப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு பாரி வந்துட்டான். தேக்கனும் அதே நினைச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பா மாவீரன் இரவாதன், அவனுடைய எண்ணம் போல் நடக்கட்டும், அவனுடைய வீரம் தான் நமக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தேக்கனும் தைரியமா நிக்கிறார். முடியன் போர்க்களத்தை பாக்குறான். அதாவது எல்லா படைகளையும் தாண்டி மூவேந்தர்களும் நிக்கிறாங்க, கவச வீரர்கள் சுத்தி நிக்கிறாங்க. ஏன்னா காற்று அடிக்கும் போதெல்லாம் இவங்க வந்து அம்புகளை விடுறாங்க, அந்த அம்பு தூசி மாதிரி வந்து நம்ம மேல பற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமா படைக்கு ஓரத்திலேயே நிக்கிறாங்க மூவேந்தர்களும். எதிரில் நின்னா அந்த அம்பு பட்டுரும், செயலிழந்து போயிருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டே இருக்குது. காற்றடிக்கும் போதெல்லாம் ஓரமா போய் நின்னுக்கிறாங்க. கவச வீரர்கள் உடனே போயிட்டு அவங்கள பாதுகாப்பா வச்சுக்கிறாங்க. முடியன் பார்த்துட்டே இருக்கிறான். சரி, இங்கதான் எல்லா மூவேந்தர்களும் இங்கதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட இன்னைக்கு கருங்கை வாணனையும் அவன் கூட செய்ய போரிடுற வெறுகாலனையும் இன்னைக்கு கண்டிப்பா உயிரோட விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட முடியன் பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல அருவனும் வாள்படையில அவருடைய வீரத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கிறான். ஏன்னா அருவன் வந்து தேக்கனுக்கு பதிலா வாள்படையில இருக்கிறான். பயங்கரமான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. திசைவேலர் மூஞ்சல் நகரையும் பாக்குறாரு, போர்க்களத்தையும் பாக்குறாரு. எப்ப போர் முடியும், என்ன எப்படி போர் விதிகளை யாரெல்லாம் மீறா மீறக்கூடாது அப்படிங்கிற கவனமா பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த நிலையில மூவேந்தர்களுக்கும் ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, யாரோ ஒரு வீரன் தன்னுடைய படையோட மூஞ்சல் நகர் கிட்ட போயிட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. யாரோ வீர வீரன் கிடையாது, பறம்பு வீரன் தான் அப்படிங்கிற செய்தியை அந்த வீரன் சொல்றான். சொன்ன உடனே மூவேந்தர்களும் பதற்றம் அதிகமாகுது. உடனே அவன் என்ன சொல்றான், குலசேகர பாண்டியன், மூஞ்சல் நகருக்குள்ள போனவன் எவனும் உயிரோட வரக்கூடாது, எல்லாரையும் வெட்டி சரியுங்கள் அப்படின்னு சொல்றான் வேந்தர்கள். இங்க இருந்து ஒரு பிரிவினர் போறாங்க. மூவேந்தர்களும் தன்னுடைய கவசப்படையோட சிறப்பு படையினரோட மூஞ்சல் நகரை நோக்கி வேகமா போறாங்க. அப்பவும் மையர்கிழார் கருங்கைவாணன் சொல்றான், நீயும் போ, பெருகாலனை நான் பாத்துக்கிறேன், நீ இப்ப இருந்து கிளம்பு அப்படிங்கிறான். ஆனா கருங்கைவாணன் கிளம்புறதா தெரியவே இல்லை. அவன் போரிட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். மூவேந்தர்களும் சிறப்பு படையோட மூஞ்சல் நகர் நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. இரவாதன் சூலூர் படை வீரர்களோட உள்ள போறான். அது ஏற்கனவே நம்ம ஆயுத சுவர் அப்படின்னு பார்த்தோம். ஒரு பக்கம் உடைச்சிட்டா அது வந்து இடைவெளியை நிரப்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இவங்க போன வேகத்துல இடி மாதிரி போனாங்க. ஆயுத சுவரெல்லாம் அப்படி நொறுங்கி போயிருச்சு. போன வேகத்துல நொறுங்கி உள்ள போறாங்க. கவச வீரர்களை தாக்குறாங்க. உள்ள இருக்கிற பொய்க்கூடாரங்களை உள்ள இருக்கிற அந்த வீரர்களை எல்லாம் தாக்கி அழிக்கிறாங்க. கை, தலை, கால் எது மாட்டுதோ எல்லாத்தையும் வெட்டி வீசிக்கிட்டு இரவாதன் போய்கிட்டே இருக்கான். இடது பக்கம் போனவுடனே கருணியினுடைய தலைமையில போறாங்க. வலது பக்கத்துல பிடரிமான் தலைமையில வீரர்கள் மூணு பிரிவா பிரிஞ்சு பயங்கரமா தாக்குறாங்க. எதிர்த்தாக்குதல் நடத்தவே முடியல அந்த வீரர்களால. எல்லாரும் அப்படி ஒரு சிலர் உயிர் பிழைச்சு செதறி ஓடுறாங்களே ஒழிய இவங்களை எதிரில தாக்கவே முடியல. ஏன்னா இவங்க இந்த வில்லோ அம்போ எதுவுமே வச்சுக்கிறல. அவங்க கையில வந்து புதுவிதமான ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆயுதம் எப்படிப்பட்ட ஆயுதம் அப்படின்னு பார்ப்போம். இரவாதன் வந்து ரெண்டு கையிலையும் வச்சிருக்கிறான். ஒரு கையில வாள், ஈர்வாள் அப்படின்னு சொல்றது. அந்த ஈர்வாள் எப்படிப்பட்டது அப்படின்னா, உலோக கலவையில பல நாட்கள் அதுல ஊற வச்சு செய்யப்பட்ட வாள். அந்த வாள் எப்படி இருக்கும்னா, பாறை கூட ரெண்டா பிளந்துடும். இன்னொருத்தர் வாளை வச்சு வெட்டுறான் அப்படின்னா அந்த வாளை ரெண்டா வெட்டிடும். அப்படிப்பட்ட ஈர்வாள் வலது கையில வச்சிருப்பான். இடது கையில மழு அப்படிங்கிற ஒரு ஆயுதம் வச்சிருப்பான். அந்த மழு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுத்தி சின்ன சின்ன பல்லு மாதிரி இருக்கும் இரும்புல. அதை வச்சு நம்ம வீசினா அப்படின்னா சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வரும். அப்படிப்பட்ட ரெண்டு ஆயுதங்களையும் வச்சுக்கிட்டு அவன் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறான். ரெண்டு பக்கமும் கருணி ஒரு பக்கம், பிடரிமான் ஒரு பக்கம், நடுவுல இரவாதன் வீரர்களை வெட்டி சரிச்சிட்டு முன்னோக்கி போய்கிட்டே இருக்கான். அவனுடைய ஒரே குறிக்கோள் நீலனை மீட்கணும், அது மட்டும்தான். அவன் பின்னாடி யார் வராங்க அதெல்லாம் அவன் பாக்குறதே கிடையாது. யார் வந்தாலும் எதிரில் வரவங்க எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்கான். முதல் படைய அழிச்சிட்டாங்க. ரெண்டாவது தடுப்பு படை அதையும் அழிச்சிட்டு இரவாதன் உள்ள போயிட்டான். இதுக்கு இடையில பொய்க்கூடாரங்கள்ல உள்ள மொத்த வீரர்களையும் கருணியும் பிடரிமானும் அழிச்சிட்டாங்க. அவங்க வந்து அங்கிருந்து தாக்குறாங்க. தாக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இடுப்புல வந்து ஒரு வகையான ஆயுதம் வச்சிருக்காங்க.
என்னன்னா எரி வட்டு, வட்டு எரிதல் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வட்டு எரிவட்டை ஒவ்வொருத்தனும் பத்து பதினஞ்சு இடுப்புல சுத்தி கட்டியிருப்பாங்க, கோர்த்து வச்சிருப்பாங்க. அதை ஒன்னை எடுத்து இப்படி வீசுறாங்க, ரெண்டு பனை தூரத்துக்கு போகுது. அது சாதாரணமா போகாது, ஒவ்வொருத்தருடைய தலையும் கையையும் காலையும் வெட்டிட்டு அப்படி போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட எரிவட்டை தூக்கி வீசுறாங்க. ஒரு எதிரி கூட அவன் முன்னாடி வரவே முடியல. என்ன பண்ணு, உயிர் பிழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி வேந்தர் படை சேர்ந்த வீரர்கள் ஓடுறாங்க. இவங்க முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கிடையில மூவேந்தர்களும் தன்னுடைய சிறப்பு படையோட வராங்க. முன்னாடி புதிய வெற்பன் ஒரு பதினாறு சிறப்பு படை வீரர்களோட தேர்ல வந்துகிட்டே இருக்கான். வந்துட்டு என்ன சொல்றான்னா, நம்ம இந்த ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டாம், நேர இரவாதன் போய்கிட்டு இருக்கான் இல்லையா, அவனை நோக்கி தான் நம்ம போகணும், அப்படியே தேரை செலுத்து அப்படிங்கிறான். முன்னாடி வந்துட்டே இருக்கிறான் புதிய வெற்பன். இங்க புதிய தேரல் என்ன பண்ற, இடது பக்கத்துல கருணி தலைமையில வீரர்கள் இருக்காங்களே அவங்க அழிக்கிறதுக்காக போறான். வலது பக்கத்துல சோழவேலன் அவனுடைய படையோட போறாங்க. போனா இரவாதன் பாக்குறான், திரும்பி பாக்குறான், யாரு புதுசா படையோட வர்றது, வேந்தர் படை தெரியுது, வேந்தர் படை வீரர்கள் வராங்க அப்படின்னு சொன்ன உடனேயே திரும்பி பார்த்த உடனேயே கையில வந்து ஒரு ஆயுதம் வச்சிருக்கான். அந்த ஆயுதத்தை மழுவை தூக்கி வீசுறான். அது அப்படி சக்கரத்தை ரெண்டா பிளந்துகிட்டு போகுது. வளவன் என்ன பண்ற, தரையில உருண்டு போயிட்டான். புதிய வெப்பன் அதை விட தூக்கி வீசிடுவோம். புதிய வெப்பன் அப்படி உருண்டு எங்கேயோ போய் விழுந்துருவான். அதுக்கு பிறகு அவன் விழுந்து எழுந்து திரும்பவும் வருவான். திரும்ப வரும்போது அந்த பதினாறு சிறப்பு படை வீரர்கள் வராங்க இல்லையா, அவங்க அப்படியே இரவாதனை சுத்தி வளைச்சுக்கிடுவாங்க. சுத்தி வளைச்சதுதான் தெரியும் இரவாதன் அவங்கள அடுத்த நோட்டி அத்தனை பேரையும் வெட்டி வீழ்த்திட்டு முன்னாடி போய்கிட்டே இருப்பான். புதிய வேற்பனுக்கு என்ன செய்யன்னு தெரியாது. ஒரு வீரன் பெரிய தேர், கொடிஞ்சி வகை தேர்னு முன்னாடியே பார்த்திருப்போம். கொடிஞ்சி வகை தேரை யாராலையும் அழிக்கவே முடியாது. ஆனா தனி ஒருவன் ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சு அந்த கொடிஞ்சி வேரை தாக்கணும் அப்படின்னா இவன் எப்படிப்பட்ட வீரனா இருப்பான், தனி ஒருவனால ஒரு தேரை சாய்க்க முடியுமா அப்படின்னு புதிய வேற்பன் அப்படி மெய் மறந்து பாத்துட்டு இருக்கான். இனிமே இவன் பக்கத்துல எப்படி போறது, கையில எந்த ஆயுதமும் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது போலயே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருமே கவசம் வாள் வச்சிருக்கிறாங்க. ஆனா பரம்பு வீரர்கள்ட்ட யார்ட்டையுமே அந்த எதுவுமே கிடையாது. எல்லாரும் மெய் கவசம் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். மெய் கவசத்தோட தான் போரிடுறாங்க. அப்படி மெய் மறந்து நின்று பின்னாடி பார்த்து பணியாளர்களுக்கு ஒரு ஓசையை கொடுக்குறான். அபாய குரல் எழுப்புங்க அப்படிங்கிறான். அபாய குரல் எழுப்புன உடனே ஏதோ ஆபத்து, எல்லாருமே வரணும் அப்படிங்கிற மாதிரி எழுப்பின உடனே அந்த பணியாளர்கள் எல்லாருமே ஒரு விதமான ஓசை எழுப்புறாங்க, முரசு அடிக்கிறாங்க. அங்கிருந்து நிறைய வீரர்கள் உள்ள வராங்க. மூவேந்தர்களுடைய வீரர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சிறப்பு படை வீரர்கள் அத்தனை பேருமே மூஞ்சல் நகருக்குள்ள வந்துட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ள இரவாதன் இரண்டாவது அகப்படை அந்த கவசப்படை எல்லாத்தையும் உடைச்சிட்டு மூன்றாவது நிலைக்கு போயிட்டான். எப்படி போனான் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நீலன் இத்தனை கூடாரங்கள் இருக்கு, நீலன் எதுல இருப்பான் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த சூலூர் வீரர்கள் மூங்கில் குச்சி வச்சிருக்காங்க. அந்த மூங்கில் குச்சி ஒன்னோட ஒண்ணு அப்படியே அடுக்கிட்டே போறாங்க.
நீளம் ரொம்ப உயரமா அடிக்கிறாங்க. எவ்வளவு உயரம்னே பார்க்க முடியாது, அப்படி அண்ணாந்து பார்க்கணும். மூஞ்சல் நகர் கூடாரங்களையெல்லாம் தாண்டி இருக்குது அந்த இது. அதுக்கு மேல சூலூர் வீரர்கள் சரசரன்னு ஏறுறாங்க. மேல முக்கோண வடிவத்துல மத்த வீரர்கள் நிக்கிறாங்க. நம்ம மாணவர்கள் பிரமிடு பண்றதை பார்த்திருப்போம். அந்த மாதிரி அதுக்கு மேல ஏறுறான் ஒரு வீரன். ஏறிட்டு நீலன் இருக்கிற கூடாரத்தை சரியா கண்டுபிடிக்கிறான். எப்படி கண்டுபிடிச்சிருப்பான்? கீழே இறங்குறான். அதுக்குள்ள இந்த கவச வீரர்கள் எல்லாரும் மேல அம்பு எய்கிறாங்க அவன் மேல. அவன் அதுக்குள்ள கீழே குதிச்சுட்டான். குதிச்சுட்டு இரவாதன் சொல்றான், அதாவது நீலன் இருக்கிற கூடாரம் குறிப்பிட்ட இடத்துல இருக்கு அப்படிங்கிறத சரியா சொல்றான். எப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னா, கபிலர் வந்து அவனுக்கு ஒரு மருத்துவ ஆடை கொடுத்திருப்பாரு. அந்த மருத்துவ ஆடை நிறைய மருந்து பொருள்களால் செய்யப்பட்ட ஆடை. அதுல வந்து ஒரு வகையான வேர் இருக்கும். அது என்ன வேர் அப்படின்னா, உள்ள வந்து புகஞ்சுக்கிட்டே இருக்கும், தீ பிடிக்காது, புகை மட்டும் வந்துகிட்டே இருக்கும், மெல்லிசா வரும். அந்த புகை அந்த கூடாரத்துல மேல வந்து வந்து அந்த கூடாரத்து கோபுரத்துக்கு மேல ஒரு பனி மாதிரி அப்படியே படர்ந்துருக்கும். கூடாரத்துக்கு மேல கரும் புகையா இருக்கும். அந்த கரும் புகையை அந்த வீரன் கண்டுபிடிச்சிருவான். அப்ப அதுதான் நீலன் இருக்கிற கூடாரம் அப்படின்னு இரவாதனுக்கு சரியா சொல்லுவான். இரவாதன் அதை நோக்கி முன்னாடி போய்கிட்டே இருப்பான். மூவேந்தர்களும் அதுக்குள்ள வந்துட்டாங்க. மூவேந்தர் படை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வீரர்கள் வராங்க. ஐயாயிரம் வீரர்கள் வராங்க. இவங்க இருக்கிறது கொஞ்சம் வீரர்கள் தான், சூலூர் படை வீரர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஐயாயிரம் வீரர்கள் வந்தா என்ன, நம்ம கண்டிப்பா தாக்கி அழிப்போம் அப்படின்னு கருணியும் பிடரிமானும் சேர்ந்து அத்தனை பேரையும் அழிக்கிறாங்க. இதுக்கு இடையில போர் முடிந்ததுக்கான ஓசையை கேக்குது. கேட்டாலும் அதுக்குள்ள அவங்க போர் முடிஞ்சிருச்சு. இரவாதன் மட்டும் என்ன பண்றான்னா, நீலன் இருக்கிற கூடாரத்து வாசல்ல போய் போரிட்டு இருக்கான். கொஞ்சம் தானே நீலனை காப்பாத்திருக்கலாம், நீலனை மீட்டு கொண்டு வந்திருக்கலாம். இதுக்கு இடையில மூவேந்தர்கள் படைகளும் மொத்தமா போய் அவனை சுத்தி வளைச்சிட்டாங்க. இரவாதன் சுத்தி வளைச்ச உடனே இரவாதனுக்கு என்ன பண்ணு தெரியல. நேரம் ஆகிக்கிட்டே போகுது. இங்க போர் முடிஞ்ச உடனே எல்லா வீரர்களும் போர் பாசறைக்கு போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய ஆயுதங்களை வச்சுட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. பரம்பு வீரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கருங்கை வாணன் என்ன பண்றான், குலசேகர பாண்டியன் அங்க இருந்து கருங்கை வாணனை போர்க்களத்துல இருந்து வர சொல்றான். அப்பவும் மையக்கிழார் சொல்றான், நீ இப்ப குலசேகர பாண்டியன் உன்னை வர சொல்றாரு, நீ படையோட நீ அங்க போ அப்படிங்கிறான். அப்பதான் கருங்கை வாணன் அந்த பக்கம் திரும்புறான். திரும்பும் போது வெறுகாலனை பார்த்துட்டே போறான். ஏன்னா அவனை தனியா விட்டுட்டு போறமே அப்படின்னு. அவன் திரும்பவும் முடியன் வந்து வெறுகாலனை தாக்கவும் சரியா இருக்கு. வெறுகாலன் கீழே விழுந்துட்டான். கருங்கை வாணன் அதை பார்த்துட்டே போறான். திரும்பி வரவா, அங்க பாண்டிய மன்னன் வர சொல்றாரு, அங்க போகவா அப்படிங்கிற மனநிலையில கருங்கை வாணன் வேகமா போய்கிட்டே இருக்கான். இங்க போர் முடிஞ்ச உடனேயே தேக்கன் என்ன பண்றாரு, நீ உடனடியா இரவாதன்ட்ட போ, மூஞ்சல் நகருக்கு போ அப்படிங்கிறாரு. முடியன் தன்னுடைய குதிரையை எடுத்துட்டு வேகமா போறான். பின்னாடியே தேக்கன் போறாரு. இது வரைக்கும் அவர் வந்து குதிரையில ஏறவே இல்லை. மார்பிள் அடிபட்டதுல இருந்து தேக்கனும் குதிரையில ஏறி வேகமா போறாரு. முடியனை விட தாண்டி தேக்கன் போய்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவருக்கு இரவாதனுடைய நினைவோடையே நிக்கிறாரு தேக்கன். முடியன் நினைக்கிறானோ இல்லையோ, ஆனா தேக்கன் இரவாதன் நினைச்சுட்டே இருக்கிறான். அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம ரெண்டு பேருமே குடிமுடியனும் குடி ஆசானும் நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம அவனுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கு. குளவண்டிட்டுல இருந்து பாரி பாக்குறான். சூரியன் மறைஞ்சிருச்சு, மறைஞ்சு மஞ்சள் வெயில் அடிக்குது. அவன் நினைக்கிறான் பாரி, கடைசி கணத்திலேயாவது இரவாதன் கிட்ட யாராவது பரம்பு தளபதிகள் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டே இருக்கான். ஆனா அவனால முடியல. மேல இருந்து அவன் பார்க்கதான் முடியுது. இன்னொன்னு மூஞ்சல் நகர் அங்கிருந்து பார்த்தா முழுமையே தெரியல. வாரிக்கையனுக்கு மட்டும்தான் முழுமையே தெரியுது, திசைவேலருக்கு முழுமையா தெரியுது. கருங்கை வாணன் மூஞ்சல் நகர் நோக்கி தேரை செலுத்துறான் இல்லையா, அவன் திரும்பி பார்த்துட்டே போறான், வெறுகாலன் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அவன் திரும்பி போகவும் முடியன்னு சொல்றான் வீரர்களுக்கு, கருங்கை வாணன் பார்க்கும் போதே வெறுகாலனை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். சொல்லிட்டு ரெண்டு ஆயுதங்கள் விடுறாங்க. அது வட்டுடை தட்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, புலி நகங்களால் செய்யப்பட்ட ஒரு வகையான ஆயுதம். அது எப்படி இருக்கும்னா சின்னதா தான் இருக்கும். அதை அப்படி தூக்கி வீசணும் அப்படின்னா உள்ள போய் அப்படி கிழிச்சு உள்ள இறங்கிடும். எறும்பு மாதிரி இருக்கும். நிறைய எறும்பு கூட்டங்கள்ல சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் புலி நகங்களால் ஆன அந்த வட்டுடை தட்டு. ரெண்டை தூக்கி வெறுகாலன் மேல வீசுறாங்க. ஒண்ணு இடது தொடையிலையும் ஒண்ணு மார்பிலையும் போகுது. ஏதோ ஒண்ணு பறந்து வர்ற மாதிரி இருக்கேன்னு வெறுகாலன் பார்ப்பான். கருங்கைவாணன் அப்படி திரும்பி பார்த்துட்டே தேர்ல போய்கிட்டே இருக்கிறான். அவன் திரும்பி பார்க்கவும் வெறுகாலன் கீழே உழவு சரியா இருக்கும். கத்துவான் கருங்கைவாணன், மூஞ்சல் நகரை நோக்கி போறதா வேண்டாமா, திரும்பி வரவா அப்படின்னு கத்துவான். முடிய நினைப்பான், எந்த தூண்டில போட்டா எந்த மீன் சிக்கும் அப்படிங்கிறது முடியனுக்கு தான் தெரியும் அப்படிங்கறத ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு. கருங்கைவாணனுக்கு ரெண்டு பக்கமும் இங்க போகவா அங்க வரவான்னு ஒரு மனநிலையோட அவன் வேகமா போய்கிட்டே இருக்கிறான். போர் முடிஞ்ச உடனேயே முடியன் என்ன பண்றான், தே குதிரையை எடுத்துட்டு, அதாவது தேர்லயே போறான், வேகமா போறான். கருங்கைவாணனை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கான். தேக்கன் குதிரையில போறாரு. பல நாட்களா குதிரையில ஏறாம இருந்தவரு அந்த மார்பு எலும்பு வலிக்கிறது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா இரவாதனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மனநிலையோட தேக்கன் வேகமா போய்கிட்டே இருக்கிறாரு. உதிரனும் போறான். மூஞ்சல் நகர் கிட்ட போறாங்க. இருட்டாயிருச்சு. மூஞ்சல் நகர் கிட்ட போனா அங்க அப்படியே மூஞ்சல் நகரே செதறி போய் கிடக்கு, நொறுங்கி போய் கிடக்குது. கூடாரங்கள் அத்தனையும் எல்லாத்தையும் நொறுக்கிட்டாங்க. பொய்க்கூடாரங்கள் எல்லா வீரர்களையும் அழிச்சிட்டாங்க. கொஞ்சம் வீரர்கள் தான், கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் வீரர்களை அழிச்சு மலை மாறி பிணங்கள் குவிஞ்சு கிடக்குதாங்க. கை தனியா கால் தனியா பிண குவியலுக்குள்ள சூலூர் வீரர்களும் அதுக்குள்ள கிடக்குறாங்க. சூலூர் வீரர்களையும் இவங்க விட்டு வைக்கல. மூவேந்தர் படையும் மொத்தமா போய் தாக்குனாங்க இல்லையா, அப்ப சூலூர் வீரர்களும் கண்டிப்பா இறந்திருப்பாங்க. முடியன் உள்ள போறான். கருங்கைவாணனுக்கு முன்னாடி போய் நிக்கிறான். முடியன் நிக்கிறான். மூஞ்சல் நகருக்குள்ள உங்களை விடமாட்டோம் அப்படின்னு கருங்கைவாணன் சொல்றான். பொதி வெற்பன் வரான். எவனும் மூஞ்சல் நகருக்குள்ள கால் வைக்க கூடாது அப்படின்னு அவன் தடுக்கிறான். இவங்களுக்கு எல்லாருக்கும் பதட்டம், இரவாதனுக்கு என்ன ஆச்சு, சூலூர் வீரர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு பதற்றத்தோட நிக்கிறாங்க. தேக்கனும் போய் நிக்கிறான், பின்னாடி உதிரன் நிக்கிறான், பரம்பு வீரர்கள் அத்தனை பேர் போய் நிக்கிறாங்க.
யாருமே இல்ல. ஒரு சில வீரர்கள் அங்கங்க அப்படியே நடந்துட்டே இருக்கிறாங்க. தூரத்துல யாரு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. மூஞ்சல் நகர் பல காத தொலைவுக்கு பெருசா இருக்குது. ஒன்னு ரெண்டு கூடாரங்கள் மட்டும்தான் இருக்குது. அதாவது நீலன் இருக்கிற கூடாரமும் பாண்டிய குலசேகர பாண்டியன் இருக்கிற கூடாரம் மட்டும்தான் அங்க இருக்குது. மத்த எந்த கூடாரங்களுமே கிடையாது, எந்த வீரர்களுமே இல்லை. பதற்றத்தோட நிக்கிறாங்க. எப்படி இருக்கும் அந்த மனநிலையில? ஒரு தகப்பனா முடியனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு ஆசானா தேக்கனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உதிரனுடைய நண்பன் இரவாதன் எப்படி இருக்கும்? எல்லாருமே பதற்றத்தோட நிக்கிறாங்க. யாரையும் உள்ள விடல. பார்த்துட்டே இருக்கா முடியன். சரி பொறுத்து இருப்போம் அப்படின்னு பாக்குறாங்க. தூரத்துல யாரோ ஒருத்தர் நடந்து வர்ற மாதிரி தெரியுது. ஆனா கண்டிப்பா அது இரவாதன் கிடையாது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா அவருடைய உடல் முழுவதும் ரத்தம் வடியுது. குற்றுயிரும் குலையுருமா அவன் வந்து நடந்து வந்துட்டு இருக்கான். இடது கையில ஒரு வாள் உள்ள சொருகி இருக்குது. அதை கூட எடுக்கிறதுக்கு அவனுக்கு முடியல. அதோட கையில இன்னொரு பெரிய வாளோட நடந்து வரான். கொஞ்சம் தூரத்திலேயே தெரியுது அவன் வந்து கரிணி அப்படின்னு தெரியுது. அவனை பார்த்துட்டு இரவு எல்லாருமே ஓட பாக்குறாங்க. முடியன், தேக்கன், உதிரன் எல்லாரும் அவனை போய் பிடிக்கணும் அப்படின்னு போறாங்க. ஆனாங்க வேந்தர் படை சேர்ந்த யாருமே இவங்களை உள்ள விடவே இல்லை. உள்ள விடல. அவன் மெதுவா நடந்து வரான். அவன் எப்ப நடந்து வருவானே தெரியாது. அவ்வளவு தூரம் இருக்கு மூஞ்சல் நகர். எப்படி அவன் எப்ப வருவான், நம்ம என்ன செய்தியை கேட்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட எல்லாரும் பதற்றமா நிக்கிறாங்க. அவன் மெதுவா நடந்து வந்துட்டு அந்த வாள் அதை வந்து முடியன் கையில குடுக்குறான். கொடுத்த உடனேயே அப்படியே கீழே மண்ணில் விழுந்துறான், இறந்துறான். அந்த வாளை பாக்குறாங்க. முடியன் கையில் வாங்கியது இரவாதனின் ஈர்வாள். தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.